அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பத்து ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண் தொன்னூற்று ஆறு. நடுவூருள் வேதிகை சுற்றுக்கோல் புக்க படுபனை அன்னர் பலர் நச்ச வாழ்வார் குடிகொழுத்த கண்ணும் கொடுத்துண் ஆமாக்கல் இடுகாட்டுள் ஒற்றைப்பனை. நடுவூருள் வேதிகை சுற்றுக்கோல் புக்க படுபனை அன்னர் பலர் நச்ச வாழ்வார் குடிகொழுத்த கண்ணும் கொடுத்துண் ஆமாக்கல் இடுகாட்டுள் ஒற்றைப்பனை. பலரும் விரும்புமாறு வள்ளல் தன்மையுடன் வாழ்பவர்கள் ஊரின் நடுவிலே அமைந்துள்ள மேடையில் சூழப்பட்ட பெண் பனை மரத்தைப் போன்றவர்கள். செல்வனாக இருந்தும் பிறர்க்கு கொடுக்காமலும் தானும் உண்ணாமலும் உள்ளவர்கள் சுடுகாட்டில் உள்ள ஆண் பனை மரத்தைப் போன்றவர்கள். பலரும் விரும்புமாறு வள்ளல் தன்மையுடன் வாழ்பவர்கள் ஊரின் நடுவிலே அமைந்துள்ள மேடையில் சூழப்பட்ட பெண் பனைமரத்தைப் போன்றவர்கள். செல்வனாக இருந்தும் பிறர்க்கு கொடுக்காமலும் தானும் உண்ணாமலும் உள்ளவர்கள் சுடுகாட்டில் உள்ள ஆண் பனை மரத்தைப் போன்றவர்கள். நன்றி, வணக்கம்.